இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு போட்டோவை நீங்க பார்க்கணும். ஸோ இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க யார் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் ஒரு பர்சன் தான் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, மாயா. மாயாவுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இவங்க. தான் வந்து ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் இருந்து வரக்கூடியவர்கள். மாயா வந்து சொல்லியிருந்தாங்க, எங்கள் அம்மா வந்து என்னை பார்க்க வரணும், இப்போ ஷோக்கு வரணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வரணும் சார், அதனால தான் நான் வர வேணாம்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கஷ்டப்பட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுக்காட்டில் இருந்து 4 கிலோமீட்டர் வந்து நடைபயணமாக நடந்து வந்து அங்கே வந்து ரோட்டுக்கு வரணும், ரோட்டில் வந்து ஒரு பஸ்ஸை பிடிக்கணும், பஸ்ஸை பிடிச்சி அப்புறமா ஒரு இடத்துல போய் இறங்கணும், அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிக்கணும், ஆட்டோ பிடிச்சி ஏர்போர்ட் போகணும், ஏர்போர்ட் போயிட்டு ஃப்ளைட்டை பிடிக்கணும், ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வரணும். ஸோ இப்படி வந்து கஷ்டப்பட்டு வரணுன்றதுனால தான் எங்கள் அம்மா வந்து நான் வர வேணாம்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னாங்க. மாயா கிட்ட கார் கிடையாது, நடுக்காட்டில் வந்து ஒரு ஓரமாக ஒரு குடிசை போட்டு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப புவரான ஒரு ஃபேமிலி. ஸோ எந்த விதமான வசதியுமே இல்லாமல் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு பர்சன் தான் மாயா. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இவ்வளவு தூரம் நடந்து வந்து 4 கிலோமீட்டர் நடந்து வந்து அங்கேருந்து பஸ் பிடிச்சி, அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி, ஆட்டோல இருந்து ஏர்போர்ட் போயிட்டு ஃப்ளைட்டில் வராங்களாம். அது மட்டும் தான் எனக்கு என்னன்னு தெரியல. ஒருவேளை இந்த முதியோர் பென்ஷன் எதனா வாங்கிட்டு இல்லை இலவச ஃப்ளைட்டில் எதனா வராங்களா என்னன்னு தெரியல. ஸோ அப்படி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஏழ்மையாக வரக்கூடிய ஒரு ஃபேமிலி மாயாவுடைய ஃபேமிலி. இதை வந்து நீங்கள் இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிருக்கும் எப்படி வந்து பஞ்சத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு ரிசோர்ஸ் வந்து வரணும், அவங்களாம் முன்னுக்கு வரணும் அப்படின்னு வந்து நான் கேட்டுக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் வந்து இதை பார்த்துட்டீங்க. அடுத்து இந்த வீடியோவில் ரெண்டு விஷயங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். மாயா இன்னைக்கு நாமினேஷன்ஸ்ல வந்துட்டாங்க அப்படின்றதுனால ரெண்டு பேர் ரொம்ப பதறினாங்க. கூடவே இருக்கிற செவ்வால, அதாவது பூர்ணிமாக்கு கூட அந்த அளவுக்கு ஒரு பதட்டம் வரல. பட் நிக்சனுக்கும் விசித்ராவுக்கும் செம்மையான ஒரு டென்ஷன் வந்து வந்துச்சு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் நிக்சன் வந்து செஞ்ச ஒரு கேவலமான ஒரு காரியம், அதையும் இந்த வீடியோவில் சேர்த்து நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட, சரிங்களா? முதல்ல என்ன நடக்குது அப்படின்னா, Nomination ப்ராசஸ்ல மாயாவை எல்லாருமே வந்து என்ன காரணங்கள் சொல்லி நாமினேட் பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு விக்ரம் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து சில காலங்கள் தேவைப்பட்டாரு, தேவைப்படும் போது நீங்க வந்து அவர் ஆதரிச்சிங்க, தேவையில்லாதப்போ அவர் வந்து வெளியில போறாரு, அப்ப போகும்போது நீங்க ஒரு ஹேட்டட் அவர் மேல காமிச்சிங்க, ஒரு வெறுப்பு அவர் மேல காமிச்சிங்க, அதை பார்க்கறதுக்கே வந்து ஒரு மாதிரியா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ரவீனா சொன்னாங்க, அதே வந்து அர்ச்சனா சொன்னாங்க, அதே விஷ்ணுவும் சொன்னாப்ல. ஸோ எல்லாமே வந்து சொல்லியிருந்தாங்கல்ல. சொல்லி முடிச்சிட்ட பிறகு மாயா நாமினேட் ஆயிட்டாங்க. நிக்சன் வராப்புல. நிக்சன் நாமினேட் பண்ண வரும்போது அவர் வந்து ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு இந்த இடத்துல. இந்த விளக்கத்தை தான் நீங்க வந்து பார்க்கணும். அதாவது முட்டு முட்டுன்னு நம்ம சொல்லுவோம்ல, இதுக்கு பேர் தான் முரட்டு முட்டு. என்ன முட்டு கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு நாமினேஷன்ஸ் வந்து நீங்க பண்றீங்க அப்படின்னா, ஒரு சம்பந்தப்பட்ட நபர் பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனையை பத்தி நீங்க பேசுறீங்க அப்படின்னா, முதல்ல அந்த பிரச்சனை என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும். கரெக்ட், நிக்சன் சொல்றது 100% கரெக்ட். முதல்ல என்ன பிரச்சனை அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட நீங்க போய் பேசணும். அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னு சொல்லிட்டு நிக்சன் சொன்னா அப்படி.
என்ன இவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, நேத்து வந்து இந்த பிரச்சனையை மணி எடுத்து பேசியிருந்தாராம். அதாவது நாமினேட் பண்ணது யாரு? ஒன்னு ரவீனா, இன்னொன்னு அர்ச்சனா. அதுக்கப்புறமா வர நிக்சன் மணியை நாமினேட் பண்றாப்புல. ஏன் மணி தான் இந்த விஷயத்தை வந்து அந்த இடத்துல பேசினாராம் வெளியில நேற்று. இந்த மாதிரி வந்து மாயா வந்து விக்ரம் போகும்போது நடந்துக்கிட்டாங்க, ரொம்ப அசிங்கமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மணி அதை பண்ணாராம். மணி அதை சொன்னதுனால தான் இவங்க எல்லாரும் எடுத்து இதை ஒரு காரணமா வந்து இங்க வந்து நாமினேட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. இது அதாவது ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு விஷயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நட்பு ரீதியாக பழகுறதுல தப்பு கிடையாது. ஒரு சுயநலத்துக்காக நம்ம பழகலாம். அந்த சுயநலத்துக்காக நம்ம பழகும் போது சில விஷயங்கள் அவங்களுக்காக நீங்க நிக்கிறீங்கன்றத நீங்க காட்டணும் அப்படின்னா இப்படிலாம் நீங்க காட்டலாம். எப்படி இப்படிலாம் படுத்தே விட்டானையா அப்படின்ற மாதிரி சம்பந்தமே இல்லாம மணியை இன்க்ளூட் பண்ணி நாமினேட் பண்ணி மாயா கிட்ட நல்ல பேர் எடுக்கிறாரு நம்மளுடைய நிக்சன். பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாக வந்து இருந்துச்சு அவர் சொன்ன காரணங்கள். இப்போ நம்ம வந்து நமக்கு தெரியும்ல என்ன நடந்துச்சுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ நிக்சன் சொல்லும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு லிட்டரலாக. இந்த புள்ளி கேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை எப்பயுமே அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. நாங்கள் எதனா வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறோம், தப்பு பண்ணுறோம் அப்படின்னா எங்ககிட்ட வந்து பேசுங்க, பேசி நீங்கள் ஒரு கிளாரிட்டிக்கு வாங்க, அதுக்கப்புறமா எங்களை நாமினேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் மற்றவங்க ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த பேச்சுவார்த்தை, அந்த கிளாரிட்டி வாங்குறது, அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுறதெல்லாம் இவங்க பண்ண மாட்டாங்க. உதாரணத்துக்கு காலையில் ஒரு விஷயம் நடந்துச்சு. அர்ச்சனா வேலையே செய்ய மாட்டாங்கப்பா, அர்ச்சனா அந்த வீட்டில் சோம்பேறியா இருக்காங்கப்பா, இதுக்கு பேரு ஸ்டாம்பிங். அர்ச்சனா வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது இவங்க ரிப்பீட்டடா சொல்ல சொல்ல என்ன ஆகும், மக்கள் மத்தியில் அர்ச்சனா ஒரு சோம்பேறி அப்படிங்கிற ஸ்டாம்பிங்கை குத்தும். ஆமா குத்தி இருக்கு, ஆமா அர்ச்சனா வந்து சில இடங்கள்ல கொஞ்சம் குறைவா வேலை செய்யறாங்க. சோம்பேறின்றது டோட்டலா வேலை செய்யாம இருக்கிறது, குறைவா அவங்க வேலை செய்யறாங்க, சரிங்களா, வேலை செய்யறாங்க. ஆனா ஏன் மாயாவோ நிக்சனோ பூர்ணிமாவோ போயிட்டு அர்ச்சனா கிட்ட நீங்க ஏன் கம்மியா வேலை செய்றீங்க, என்ன பிரச்சனைன்னு இது வரைக்கும் யாராவது யார்கிட்ட பேசியிருக்காங்களா? கிடையாது. ஆனா இவங்க ஒரு கருத்து சொல்லும்போது சொல்லிடுறாங்க. ஆனா இது இந்த ஆப்போசிட்ல யாருன்னா ஒருத்தவங்க பண்ணாங்கன்னா, ஏன்னா பூர்ணிமா அந்த வார்த்தை தான் சொன்னாங்க, இல்ல நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்களா, அவங்க ஹேட்ரட் காட்டுறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அந்த விஷயம் கேமரால ரெஜிஸ்டர் ஆகும், ரெஜிஸ்டர் ஆகும்போது என்ன ஆகும், மாயா இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு பூர்ணிமா சொல்றாங்க, மாயா சொல்றாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எதுவுமே கேமரால ரெஜிஸ்டர் ஆகாது, மத்தவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் கேமரால ரெஜிஸ்டர் ஆகும். இது எப்படி இதை நம்ம எடுத்துக்கிறது? முதல்ல நிக்சன் வந்து இந்த அளவுக்கு மாயாக்கு ஏன் முட்டு கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா, நிக்சனுக்கு பல இடங்கள்ல மாயா வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. உன்னை வந்து ஒரு ஆல்பம் பாட வைக்கிறேன், உன்னை நடிக்க வைக்கிறேன், பல பேர் கூட உன்னை இன்ட்ரோ கொடுக்குறேன். ஸோ இவரே வந்து சொல்லியிருக்காப்புல, யார் நிக்சனே வந்து சொல்லியிருக்காப்புல, எனக்கு இந்த வீட்டுக்கு வெளியில போன பிறகு தான் வேலை ஜாஸ்தியா இருக்கு, ஸோ எனக்கு இவங்களோட உதவி எல்லாமே தேவைப்படும், விஜய் எனக்கு வந்து ப்ரொமோஷன் பண்றதுக்குலாம் ஹெல்ப் பண்ணுவாரு, மாயா வந்து நிறைய பேர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா மாயா வந்து மாயாவுடைய கேம் பிளேவை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு மூளை வேணும். ரொம்ப நீங்க சயின்டிஃபிக்கலாக இதெல்லாம் வந்து யோசிக்க வேண்டியிருக்கும். சிம்பிளா நீங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எப்பயுமே ஒரு இடத்துல வந்து நீங்க போறீங்க, நீங்க வந்து உங்களை சுப்பீரியராக காட்டிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க உங்களை சுப்பீரியராக காட்டிக்கணும், உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாம் தெரியும் அப்படி நீங்க காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய அடிமைகளை நீங்க ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், கிரியேட் பண்ணி வச்சிடலாம்.
நீங்க போயிட்டு என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை நீ வந்து பண்ணுன்னு சொல்லிலாம் நீங்க பண்ண தேவையில்ல. அவன் உங்களுக்கு அடிமை ஆயிட்டான் அப்படின்னா நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்றதை அவன் புரிஞ்சுப்பான். உங்க கண் திசையை வச்சே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவனே செயல்பட்டுருவான். நீங்க அவனுக்கு வந்து ஆர்டரோ எந்த விதமான பெர்மிஷனோ கொடுக்க தேவையில்லை. உதாரணத்துக்கு இப்ப நான் இருக்கேன், நான் வந்து சுப்பீரியரா நான் இருக்கிறேன், நான் வந்து எனக்குன்னு ஒரு 4 அடிமையை நான் வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒருத்தனை பிடிக்கல, பிடிக்காத பட்சத்தில் அவனை நான் எப்படின்னா வந்து போட்டு தள்ளணும், நான் டைரக்டாக பண்ண முடியாது. ஸோ நான் லைட்டாக ஒரு கண்ணாசிவை காட்டினா போதும், என்னுடைய அடிமை அந்த வேலையை பார்த்துப்பான். லிட்ரலாக இப்போ அப்படி ஒரு அடிமையாக தான் யார் இருக்காங்க, விசித்ரா இருக்காங்க. விசித்ரா வந்து விஷ்ணு கிட்ட சண்டை போடுறாங்க. என்ன சண்டை போடுறாங்க அப்படின்னா, விக்ரம இத்தனை நாளா காப்பாத்திட்டு வந்ததே மாயா தான். அன்னைக்கு என்னடானா இவ்வளவு நாளா உன்னை ஓட் போட்டு நான் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன், உன்னை ஓட் பண்ணாம நான் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க விக்ரம் கிட்ட. நிக்சனை இத்தனை நாளா நான் தான் காப்பாத்தி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. இப்போ அதே விஷயத்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, விக்ரம் இத்தனை நாளா காப்பாத்திட்டு இருந்தது மாயான்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டுறாங்க விசித்ரா. எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த வந்து விசித்ரா மாயாக்கு சொம்படிக்கிறாங்கன்னு எனக்கு புரியல. சரி, மற்றவனாச்சும் நிக்சன் வந்து இண்டஸ்ட்ரியில இன்னும் எதுவும் பண்ணல. ஸோ அவனுக்கு வாய்ப்புகள் வந்து மாயா மூலமாக நிறைய கிடைக்கும். சேம் விஜய்க்கும் நிறைய படங்கள்ல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா அவர் லோகேஷ் கனகராஜ் கூட கான்டாக்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் வந்து கொடுத்து வச்சிருக்காங்க மாயா. அதனால எல்லாருமே வந்து அவங்க கூட வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. விசித்ராக்கு என்ன பிரச்சனை, விசித்ரா எதுக்கு இந்த மாதிரி வந்து சொம்படிக்கிறாங்கன்றது எனக்கு சத்தியமா புரியல. எல்லாருக்குமே Nomination ப்ராசஸ்ல அவங்களுக்கு தோணக்கூடிய விஷயங்களை சொல்றதுக்கான ரைட்ஸ் இருக்கு. ஆனா மாயாவை யாருன்னா சொல்லிட்டாங்க அப்படின்னா, இதை நீங்க ஏன் சொன்னீங்க, நீங்க புரிதலே இல்லாம சொல்லிட்டீங்க, இதுக்கு காரணம் இது கிடையாது. இவங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாங்க, இவன் விக்ரம் வந்து துரோகம் பண்ணிட்டான் மாயாவுக்கு. ஸோ அந்த இடத்துல விக்டிம் வந்து மாயா தான். மாயா வந்து விக்டிமா இருக்கும் பட்சத்துல நீங்க மாயாவை குறை சொல்றீங்கன்னா அது எப்படி அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கிரியேட் பண்றாங்க மக்களே. இது வந்து சத்தியமா இந்த ஷோ ஃபார்மேட்டே வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. நான் சொன்னல, மாயாவுடைய கேம் பிளேவை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு தனி மூளை தேவை. இப்ப தினேஷ் மாயாக்கு ஆப்போசிட்டா யாரெல்லாம் இருப்பாங்க நீங்க நினைச்சு பாருங்க. அர்ச்சனா, சிம்பிளா சொல்றேன், அர்ச்சனா தினேஷ் ரெண்டே பேர் தான். இதுக்கு முன்னாடி இருக்க விசித்ரா இருந்தாங்க. இப்ப விசித்ரா என்ன ஆயிட்டாங்க, விசித்ரா வந்து மாயாவுடைய சுப்ரீம் மதரா மாறிட்டாங்க. மாயாவுடைய மிகப்பெரிய ப்ரொடெக்டரா மாறிட்டாங்க. மாயாவை யார் ப்ரொடெக்ட் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு கேம் ரேஸே போய்கிட்டு இருக்கு. அதுல வந்து பூர்ணிமாக்கு போட்டி இருக்கு, விஜய்வர்மாக்கு போட்டி இருக்கு, நிக்சனுக்கு போட்டி இருக்கு. இப்ப விசித்ரா ஒண்ணு இணைஞ்சிருக்காங்க. ஸோ விசித்ராவை பக்கத்துல வச்சுக்கணும். விசித்ரா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர்டனா இருப்பாங்க மாயாக்கு. அப்படி இருக்கக்கூடாதுன்றதுனால ஐஸ் வச்சு விசித்ராவை கூட வச்சிருக்காங்க. இப்ப அர்ச்சனாவை என்ன பண்றாங்கன்னா நிறைய இடங்கள் வந்து இழுக்க பாக்குறாங்க. பட் அது வந்து முடிய மாட்டேங்குது. தினேஷ் வந்து நம்மளை பயங்கரமா தாக்குவாரு. அதனால தினேஷ் என்ன பண்ணணும்னா தன்னுடைய அடிமையா இருக்கக்கூடிய விசித்ரா வச்சு டீல் பண்ண விட்டுறாங்க. விசித்ராக்கும் தினேஷுக்கும் சண்டை வந்துட்டாலே மாயாவுடைய பிரச்சனை முடிஞ்சுச்சு. ஏன்னா தினேஷுடைய கண் எங்க இருக்காது, மாயா மேல இருக்காது. முழுக்க முழுக்க அவருடைய ஃபோக்கஸ் வந்து ஒன்லி விசித்ரா மட்டும்தான் இருக்கும். ஸோ இவர் அவங்களை திட்டுறது, அவங்க இவரை திட்டுறது, இப்படி தான் கேம் போய்கிட்டு இருக்கும். மாயா வந்து தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணலாம். ஸோ அர்ச்சனா இங்கே வந்து தனியாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மாயாவை. லிட்டரலாக அதான் நடக்குது. அதுக்கு கேடயமா முன்னாடி நிக்சன் நிற்கிறாப்புல, அதுக்கு பின்னாடி வந்து இவங்க நிற்கிறாரு விஜய்வர்மா, அதுக்கும் பின்னாடி பூர்ணிமா நிற்கிறாங்க. அதை தாண்டி போய் தான் என்ன பண்ணணும்னா மாயாவை அட்டாக் பண்ணும்.
மாயா ஒன்று சொல்லிட்டா போதும், 3 கேடயங்கள் வந்து நின்றோம், சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு. நிக்சன், விஜய்வர்மா, பூர்ணிமா, இவங்களுக்கு டிஃபெண்ட் பண்றதுக்கு இவங்க எல்லாம் வந்துருவாங்க. ஆனால் இவங்க குரூப்பிசம் பண்ணலை, இவங்க வந்து ஃபேவரட்டிசம் பண்ணலை, இவங்க பண்றது எல்லாமே நட்பு, அன்பு, காதல் இப்படின்ற பெயர்களை வச்சுப்பாங்க. மற்றவங்க பண்றது எல்லாமே குரூப்பிசம், ஃபேவரட்டிசம். இன்னொரு விஷயம் வந்து நிக்சன் வந்து ஒரு வேலையை பண்ணாப்புல என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்மஸ், நிக்சனே ஒரு கிறிஸ்டியன். இது மதமா நான் வந்து மாத்திரம் நினைக்க வேணாம் தயவு செய்து. எனக்கு பார்க்கும்போது எனக்கு தோணுது, இந்த வீட்டுக்குள்ள ஃபன் ஜோக்கு அப்படின்றதே வந்து விட்டு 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 கமல் வந்து கேட்காததுனால, கண்டிக்காததுனால அந்த ஜோக்குனுடைய லெவல் எந்த லெவலுக்கு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிக்சன் வந்து சாண்டா கிளாஸை வச்சு ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இது எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. சாண்டா கிளாஸை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். என்ன பண்றான்னா, சாண்டா கிளாஸ் கிட்ட போய் பேசுறாரா இவரு, என்ன சாண்டா கிளாஸ் இப்படி தொப்பையும் கிப்பையுமா வச்சுக்கிட்டு எத்தனை இடங்களை போயிட்டு கிஃப்ட் கொடுக்குறீங்க, எத்தனை வருஷங்களா கிஃப்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு 6 பேக்ஸ்லாம் வச்சுக்க வேணாமா, என்னது இது அசிங்கமாக தொப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்க நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாண்டா கிளாஸ் பொம்மை கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன இது என்ன? இன்னொன்று என்ன தெரியுமா பண்ணா, அந்த வயிற்றுல குத்துறான், டப்பு டப்புன்னு குத்துறான். இப்ப மத நம்பிக்கை கொண்ட பலரும் நமக்கு நடுவில் இருக்கிறாங்க, சரிங்களா? ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு மேலே சென்டிமெண்ட் இருக்கும். இப்போ சிலருக்கு வந்து ஹிந்து கடவுள்கள் மேலே சென்டிமெண்ட் இருக்கும், சிலருக்கு வந்து கிறிஸ்டியானிட்டி மேலே சென்டிமெண்ட் இருக்கும், சிலருக்கு வந்து முஸ்லீம் கடவுள்கள் மேலே சென்டிமெண்ட் இருக்கும். ஸோ ரொம்பவே சென்சிட்டிவான விஷயங்கள் இது. சாண்டா கிளாஸ் அப்படிங்கிறவர் வந்து பயங்கரமாக வந்து மதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அவர் வந்து ரியலான பர்சன், ஃபேக்கான பர்சன்றதுக்குள்ள நான் வரல. பட் ஒரு மத நம்பிக்கையில் மிக முக்கியமான ஒரு நபர் தான் சாண்டா கிளாஸ். சாண்டா கிளாஸுடைய உருவ அமைப்பே இதுதான். அந்த காலத்துல இருந்தே சாண்டா கிளாஸ்னா இப்படி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பயங்கரமான சென்சிட்டிவான சென்சிபிளான ஒரு மேட்ரு இது. இவன் அதில் வந்து ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன தொப்பைங்க இப்பமா வச்சுக்கிட்டு அசிங்கமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாண்டா கிளாஸ் பொம்மையை போட்டு டப்பு டப்புன்னு குத்துறது வயிற்றுல. இதை வந்து பார்க்கக்கூடிய கிறிஸ்டியன்ஸ் மக்களுடைய மனநிலை பாதிக்கப்படுமா படாதா? இருக்குல்ல. இது வந்து ஜோக்னஸ்னுடைய லெவல் வந்து நம்ம இது வந்து இவன் கேட்டா என்ன சொல்லுவாங்க, சிம்பிளா that is a ஜோக்குங்க, சும்மா பண்ணுங்க, ஃபன்னுக்காக பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க ஃபன்னு ஃபன்னுன்னு விட்டு விட்டு அந்த ஃபன்னு எவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்கிது பாருங்க. நாளைக்கு இப்படி தான் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னும் சென்சிபிளான விஷயங்களையும் இவங்க ஜோக் பண்ணுவாங்க. அதையும் நம்ம ஜோக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். நாளைக்கு இன்னும் சென்சிபிளான விஷயங்களை எடுத்து ஜோக் பண்ணுவாங்க, அதுவும் ஜோக்கு தான் சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். கமல் கடைசி வரைக்கும் எதுவுமே கேட்க மாட்டார். ஏன்னா அவர் கேட்டால் தன்னை வந்து ஒரு நாத்திகராக காட்டிப்பார். எனக்கு வந்து இதெல்லாம் பேசணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. பயங்கரமான ஒரு முட்டுக்கள் வந்து மாயாக்காக 2 நபர்கள் அந்த வீட்டுக்குள்ள கொடுக்குறாங்க. பூர்ணிமாவே வந்து கிராஸ் பண்ற அளவுக்கு விசித்ராவும் நிக்சனும் இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. விஜய் வர்மா அவரும் ஒரு பக்கத்தில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ மாயா வந்து லிட்டரலாக வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு இலுமினாட்டி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? ஒரு மைண்ட் கண்ட்ரோல் கேம் தான். தனக்குன்னு சில பேர் அடியாட்கள், அடிமைகள்னு வச்சுக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ மைண்ட்ல அதை அவங்க மூலமா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா இதுதான் அவங்களோட கேம்.
விஷ்ணு சொன்ன மாதிரி எலிமினேஷன் கேம் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் இன்னைக்கு நடந்த சம்பவங்கள். இன்னும் ஃபுல் எபிசோடில் என்ன, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக ஃபுல் எபிசோடில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நிக்சன் பண்ண அந்த வேலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த சாண்டா கிளாஸ் பொம்மையை வந்து அவன் வந்து ஒரு மாதிரி வந்து ட்ரீட் பண்ணுறதுல எனக்கு சத்தியமாக அது பிடிக்கவே இல்லை. அது சாண்டா கிளாஸ்ன்னு இல்லை, எதுக்கு பண்ணாலும் தப்பு தான். அது ஒரு மத நம்பிக்கை, மத அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு நீங்கள் காமெடி பண்ணுறது தப்பு. எனக்கு அது என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு. உங்களுக்கு அந்த மாதிரி தப்புன்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.